பின்பு ஆவியின் கனிகளை தினந்தோறும் நாம் தியானிக்க வேண்டும். அப்படி காலையில் எழுந்த உடனே ஆவியின் கனிகளை தியானிக்கும் போது நம் இருதயம் பரிசுத்த ஆவியால் நிறையப்பட்டிருக்கும். சமாதானத்திற்கு பஞ்சமே இருக்காது. வெளியில் என்ன சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு கஷ்டமான நாளாக அந்த நாள் இருந்தாலும், அப்பொழுதும் நாம் நிம்மதியாக இருப்போம். சுலபமாக நம் பிரச்சனைகளை நாம் சமாளித்து வந்து விடுவோம், அதை ஜெயித்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு புது பலன் இந்த ஆவியின் கனிகளை நாம் தினந்தோறும் அதிகாலையில் நாம் தியானிக்கும் போது அதை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி செய்வது? அந்த ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 கனிகளையும் நாம் பொறுமையாக நம் மனதிற்குள் செலுத்த வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த செய்தியில் அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீட்டான காரியங்கள் என்னென்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மைதானா? அது இந்த காலத்தில் அது அப்படிதான் நாம் கடைபிடிக்க வேண்டுமா என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த காலத்தில் இறந்தவர்களின் உடலை தொடுவது தீட்டு என்றும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், குஷ்டரோகிகளை தொடுவது தீட்டு என்றும் இன்னும் பலவிதமான சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. மாம்சத்தின்படி கடைபிடிக்க வேண்டிய பலவிதமான கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அது அந்த காலத்தில் பயன்படுத்தினார்கள். இந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் காலத்தில் அதை நாம் கடைபிடிக்க தேவையில்லை, அப்படி நினைக்க தேவையில்லை. ஆனால் தீட்டு என்ற ஒரு காரியம் கண்டிப்பாக இருக்கிறது. அது இந்த காலத்திலும் உண்டு. அதை நாம் எப்படி சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்து பார்க்கலாம். கர்த்தரே இந்த தீட்டு என்ற காரியத்தை குறித்து மார்க் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது அந்த காலத்தில் வெளியிலிருந்து ஒரு பொருளை தொட்டால் அது தீட்டு, அல்லது இப்படிப்பட்ட சில விஷயங்கள், தீட்டானவர்களை தொட்டால் அது தீட்டு, சில பொருள்களை தொட்டால் தீட்டு, இறந்த உடலின் எலும்புகளை தொட்டால் தீட்டு என்றெல்லாம் அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. சட்டத்திட்டங்கள் மாம்சத்தின்படி கொடுக்கப்பட்டது. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிறகு, அவர் பிறந்து இந்த பூமியில் நமக்காக வந்த பின்பு, இப்பொழுது தீட்டு என்று எந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார் என்றால், நம் இருதயத்தில் தோன்றுகிற எண்ணங்களே தீட்டாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நம் இருதயத்தின் நினைவுகளில் தான் தீட்டிருக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன? இருதயத்தில் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இப்படி பரிசுத்தமாய் வாழ்வது, இருதயத்தில் நாம் நினைக்கிற நினைவுகள் சுத்தமாய் இருக்க வேண்டும். அது மிக பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பொல்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது.
பெருமை பாராட்டுதல் இருக்கக்கூடாது, பண ஆசை இருக்கக்கூடாது, ஒழுக்கக்கேடான நினைவுகள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை விட்டு அகற்றி போட வேண்டும். நம் இருதயத்தை அது தொடாதபடி நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் வாழும்போது கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருப்போம். அப்படி இல்லாமல் நம் இருதயத்தில் தீட்டு இருக்கும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதாவது நம் மனதில் தீய எண்ணங்களோடு வாழ்வதே தீட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நினைவுகளில் எப்படி தீட்டு இருக்க முடியும் என்று நாம் நினைப்போம். ஆம், கர்த்தர் பார்க்கிற தீட்டு என்ற காரியம் நம் இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகள் இருக்குமானால் அதற்குரிய பொல்லாத ஆவிகள் நமக்குள் இருக்கும். சரீரத்தில் அழுக்காய் இருப்பதை கர்த்தர் பார்க்க மாட்டார். இருதயத்தின் நினைவுகளில் அழுக்கு இருக்கிறதா, அதில் கரைதிரைகள் இருக்கிறதா என்றுதான் கர்த்தர் பார்ப்பார். அதனால் இப்படிப்பட்ட காரியத்தை விட்டு நாம் சுத்தமாக வேண்டும். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சரி, பொல்லாத நினைவுகள் எப்படி வருகிறது? ஏன் நம் இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சற்று தெளிவாக பார்க்கலாம். ஒரு உதாரணத்திற்கு, இந்த கடைசி காலத்தில் பொல்லாத ஆவிகள் பல விதங்களில் மனிதனை தாக்குகின்றன. இந்த டெக்னாலஜி மிகப்பெரிய உதவியாக பொல்லாத ஆவிகளுக்கும் இருக்கிறது. கர்த்தருடைய வேலையை செய்யவும் பயன்படுகிறது, பொல்லாத தீங்குக்கும் அவைகள் பயன்படுகிறதா இருக்கிறது. உதாரணத்திற்கு செல்போனையே எடுத்துக்கொள்வோம். செல்போனை நாம் எடுத்து பயன்படுத்தும் போது கர்த்தருடைய வார்த்தைகளையும் அதில் கேட்கலாம், கர்த்தருடைய துதி பாடல்களை நாம் கேட்கலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கலாம், கர்த்தருக்குள் நாம் ஒன்றிணையலாம், கர்த்தரோடு நாம் சஞ்சரிக்கிற வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பொல்லாத தீங்கான காரியங்களும் அதில் வருகிறது. நாம் எதை நோக்கி போகிறோம் என்று கர்த்தர் பார்ப்பார். அதாவது பொய் சொல்வது போன்ற காரியங்களை ஒரு மனிதன் செய்து கொண்டிருந்தால் பொய்யின் ஆவி அவனுக்குள் இருக்கும். அந்த பொய்யின் ஆவி என்ன செய்யும்? முதலில் ஆரம்பத்தில் பொய் பேச சொல்லும். அது அதிகமாக அதிகமாக முதலில் அந்த மனிதன் பொய் சொல்லும் போது அந்த பொய்யின் ஆவி உள்ளே வரும். அதன் பின்பு அது மேலும் மேலும் பாவத்தை பெருக்கிக் கொண்டே போகும். பொல்லாத ஆவிகளின் சுபாவம் என்னவென்றால், அவைகள் வந்துவிட்டால் அந்த மனிதனின் மனதில் நிம்மதி இருக்காது. ஒரு மனிதனுக்குள் பொல்லாத ஆவிகள் இருந்தால் அந்த மனிதனுக்குள் நிம்மதி இருக்காது. எப்பொழுது நாம் நிம்மதியற்று இருக்கிறோமோ அப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ பொல்லாத ஆவியின் தாக்குதல் நமக்கு வருகிறது என்று. சாதாரண ஒரு மனிதனின் மனநிலை என்பது நிம்மதியான மனநிலைதான். அது புதிதாக நிம்மதியை நாம் பெற தேவையில்லை. தீமையை பெறாமல் இருந்தாலே நிம்மதியா இருக்க முடியும். கர்த்தர் நமக்கு நார்மலாக சாதாரணமாக நமக்கு நிம்மதியான மனநிலையை கொடுத்திருக்கிறார். நாம் பாவம் செய்யும் போது பொல்லாத ஆவிகள் நமக்குள் வந்து ஆளுகை செய்யும் போதுதான் மனநிலையில் நமக்கு நிம்மதி இல்லாமல் போகிறது. மன குழப்பங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் என்று ஒரு டென்ஷனாக படபடப்பாக இருப்பது. அதாவது நிம்மதியற்ற நிலையில் எப்படி இருந்தாலும் அது பாவமே. நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது பொருளாகும். இப்படி ஒரு மனிதனுடைய மனநிலை என்பது அவனுடைய நினைவுகள் எதில் செல்லுகிறதோ அதை பொறுத்திருக்கிறது. நாம் நல்ல மனநிலையிலிருந்து கர்த்தரை துதித்து ஆராதித்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்து நாம் செய்கிற எல்லா வேலைகளிலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறோம் என்றும் எப்பொழுதும் ஜெப நிலையில் இருக்கிறோம் என்று பொருளாகும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது கடைசி காலத்தில். அது எப்படி என்றால் நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் நீதி நிரம்பியதா இருக்க வேண்டும். எந்த செயல் செய்தாலும், அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும், வீட்டில் வேலை பார்த்தாலும், விவசாய வேலைகள் செய்தாலும், எந்த வேலை செய்தாலும், நாம் எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்வதுதான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருப்பது. அதற்காக ஜெப நேரம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. 24 மணி நேரமும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய செயல்களில் ஜெபத்திறன் இருக்க வேண்டும். ஜெப நேரமும் தனிமையாக தனித்தன்மையாக இருக்க வேண்டும். இப்படி நாம் அதை சரிப்படுத்தி நாம் செய்யும் போது நம்முடைய செயல்கள் எல்லாமே சரியானதாக, மிக மிக சரியானதாக இருக்கும். அது பலனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் நாம் அப்படி நம் மனநிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இச்சைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒரு மனிதன் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தால் கண்களின் இச்சைக்குரிய அந்த ஆவி நுழைந்து கண்களின் இச்சையை மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு இச்சையாக தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு ஒவ்வொரு ஆவிகளாக இழுத்துவிடும். ஒரு மனிதனுக்குள் ஒரு பாவம் முதலில் செய்தால் அதற்குரிய அந்த ஆவி வரும். முதலில் ஒரு மனிதன் பொய் பேச பழகுகிறான். தொடர்ந்து பொய் பேசிக் கொண்டிருந்தால் அந்த பொல்லாத பொய்யின் ஆவி அவனுக்குள் நுழையும். மேலும் மேலும் பொய் சொல்ல வைக்கும். அதோடு மட்டுமல்ல, அடுத்தது திருட வைக்கும். அதற்கு அடுத்தது ஏதாவது பாவம் செய்ய வைக்கும். கண்களின் இச்சையை தூண்டும், மாம்சத்தின் இச்சையை தூண்டும். அப்படி ஒரு ஒரு பாவம் செய்யும் போது பாராட்டி பேசும். நீ எவ்வளவு திறமையானவன் பார்த்தாயா, எவ்வளவு அழகாக நீ இந்த காரியங்களை செய்கிறாய், சுலபமாக இவ்வளவு பொருள்களை திருடி விட்டாயே, இதை பணம் கொடுத்து சம்பாதித்தால் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும், சுலபமாக திருடி விட்டாய் பார்த்தாயா, இதெல்லாம் உனக்கு சொந்தமாகி விட்டது என்று சொல்லும். நீ எவ்வளவு லஞ்சம் வாங்கி விட்டாய் பார்த்தாயா, இதையே உண்மையாய் உழைத்து நாம் சம்பாதிப்பதென்றால் எவ்வளவு காலம் செல்லும், சுலபமாக ஒரே நாளில் எவ்வளவு லஞ்சம் வாங்கி விட்டாய் பார்த்தாயா என்று நமக்கு போதிக்கும். இதையெல்லாம் கேட்டவுடனே நாம் மிகவும் சந்தோஷப்பட்டு நம்மை நாமே பெருமை பாராட்டிக் கொண்டோம். ஆஹா, என் திறமை என்ன, ஒரே நாளில் எவ்வளவு சுலபமாக நான் சம்பாதித்து விட்டேன், எவ்வளவு பணத்தை பெற்று விட்டேன் என்று நம்மை நாமே பெருமை பாராட்டி கொள்ள தொடங்குவோம். இப்படி பெருமை வரும். பெருமைதான் எல்லாவற்றிற்கும் பிரதானமானது. சுயநலமும் பெருமையும் பாவத்திற்கு, எல்லா பாவத்திற்கும் வேறாயிருக்கும். இப்படி நம்மை நாமே பாராட்டி கொள்ள தொடங்கி கெட்டழிந்து போய்விடுவோம். அதனால் இப்படிப்பட்ட மனநிலையை தூக்கி போடுவோம். நம் இருதயத்தில் தீட்டு இல்லாதபடிக்கு பொல்லாத சிந்தனைகளை தூக்கி எறிவோம். முதலில் சிறு சிறு விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பாவமா என்று நாம் எதை நினைக்கிறோமோ அதுதான் மிக பிரதானமாக நமக்கு வந்து குழி தோண்டி கொண்டு இருக்கும். பொறாமைப்படுவது மிகப்பெரிய பாவம். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அதே போல பெருமை பாராட்டக்கூடாது. முக்கியமாக மாம்சத்தின் கிரியைகள் என்று கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் எடுத்து படித்தால் 17 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 17 காரியங்களும் நம் இருதயத்தை தீட்டுப்படுத்தக்கூடியவை. இந்த 17 காரியங்களையும் நம் இருதயத்திலிருந்து எடுத்து போட்டுவிட்டு 9 விதமான ஆவியின் கனிகளும் அதே அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியின் கனிகளால் நாம் நிறைந்திருக்கும் போது சந்தோஷமும் சமாதானமும் நிறைவாய் இருக்கும். அது ஏழ்மையான வாழ்க்கையா இருந்தாலும், நடுத்தர வாழ்க்கையா இருந்தாலும், பணக்கார வாழ்க்கையா இருந்தாலும் எல்லோருக்கும் நிம்மதி தேவை. எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் மனிதனுடைய மனம் நிம்மதியே தேடுகிறது. அந்த நிம்மதி கர்த்தரிடத்தில் உண்டு. நாம் பரிசுத்தமாய் நடக்கும் போது உண்டு. நம் இருதயம் தீட்டுப்படாமல் நாம் காப்பாற்றிக் கொள்ளும் போதுதான் அந்த நிம்மதி கிடைக்கும். நிம்மதி என்பது சரியான மனநிலை. கர்த்தர் நம்மை படைக்கும் போது நிம்மதியாக தான் படைக்கிறார். பிறந்த குழந்தைகள் நிம்மதியாக தான் தூங்குகிறது, நிம்மதியாக பால் குடிக்கிறது, அதற்கு நிம்மதி இருக்கிறது. ஆனால் அது வளர்ந்து வரும்போது இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகளை கற்றுக்கொள்கிறது, பொய் சொல்ல தொடங்குகிறது, திருடத் தொடங்குகிறது, பயப்பட தொடங்குகிறது. அதன் பின்பு அதற்கு நிம்மதி போகிறது. இப்படிதான் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து தவிக்கிறார். நிம்மதியை இழந்து தவிக்கிற நிலை ஏற்படுகிறது மனிதர்களுக்கு. அப்படி இருக்க நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் நிம்மதி போவதற்கு காரணம் நம் இருதயத்தில் இருக்கிற பொல்லாத சிந்தனைகளே. சரி, எந்தெந்த சிந்தனைகள் பாவம், அதை தெரிந்து கொண்டால் நாம் அகற்றிக் கொள்ளலாமே என்று நினைக்கலாம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற 17 மாம்சத்தின் கிரியைகள், அதாவது விக்கிரகாராதனை, விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், பொய், பொறாமைகள், இதை நன்றாக புரிந்து கொள்ளும்படி ஒரு சில முறை படித்துவிட்டு அதையே தியானித்துக் கொண்டிருக்க தேவையில்லை. அதை படித்து முடித்துவிட்டு நன்றாக இவைகள்தான் என்று மனதில் பதித்து கொண்டு பின்பு ஆவியின் கனிகளை தினந்தோறும் நாம் தியானிக்க வேண்டும். அப்படி காலையில் எழுந்த உடனே ஆவியின் கனிகளை தியானிக்கும் போது நம் இருதயம் பரிசுத்த ஆவியால் நிறையப்பட்டிருக்கும். சமாதானத்திற்கு பஞ்சமே இருக்காது. வெளியில் என்ன சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு கஷ்டமான நாளாக அந்த நாள் இருந்தாலும் அப்பொழுதும் நாம் நிம்மதியாக இருப்போம். சுலபமாக நம் பிரச்சனைகளை நாம் சமாளித்து வந்து விடுவோம், அதை ஜெயித்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு புது பலன் இந்த ஆவியின் கனிகளை நாம் தினந்தோறும் அதிகாலையில் நாம் தியானிக்கும் போது அதை பெற்றுக் கொள்ளலாம். எப்படி செய்வது?
அந்த ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 கனிகளையும் நாம் பொறுமையாக நம் மனதிற்குள் செலுத்த வேண்டும். இன்று முழுவதும் எப்பொழுதும் நாம் இச்சையடக்கமாய் இருக்க வேண்டும். எச்சரிக்கை உணர்வு வர வேண்டும். எந்தவித இச்சைக்கும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்று. இப்படி நாம் இந்த ஆவியின் கனிகளை நாம் தினந்தோறும் இந்த ஜெபத்தை நமக்கு நாமே சொல்லி ஜெபிக்கும் போது, இதுவும் ஜெபம்தான், நம் ஆத்துமாவுக்கு போதிப்பது. அப்படி நாம் செய்யும் போது, இது சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று தாவீது ராஜா செய்கிற ஜெபம் அதே போன்ற இந்த ஜெபம் தான். அதனால் இது தவறு இல்லை, சந்தேகப்பட தேவையில்லை. இப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இது ஜெபம் என்றால் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை நம் ஆத்துமாவுக்கு செலுத்துவது. இது அதிகாலையில் ஜெபித்துவிட்டு நாம் காலையில் எழுந்து நம் காரியங்களை நாம் செய்யும் போது அந்த நாள் முழுவதும் வெற்றிகரமாக அமையும். கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடந்து நம் இருதயத்தை தீட்டு அற சுத்தமாக பரிசுத்தமாக வைத்துக் கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காத்துக் கொள்வார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.